ஹிந்தி அப்படின்னாலே எதிர்க்கிறாங்கல்ல, அது ஏன்?
நான் சென்னை சேர்ந்தவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது வேணும்னு நான் நினைக்கிறேன்.
ஹிந்தி ஸ்கூல்ல நீங்க கத்துக்கிறீங்களா?
ஆமா.
உங்களோட மதர் டங் தெலுங்கு.
ஆமா.
ஹிந்தி எழுத படிக்க தெரியுமா?
தெரியும்.
தெலுங்கு எழுத படிக்க தெரியுமா? 4-5 ஜெனரேஷனுக்கு அப்புறம் தெலுங்கு பேசுறதுக்கும் தெரியாம
எனக்கு இந்த ஹிந்தி தேவையா? எனக்கு இப்போ உன்னை நான் இப்படியே விட்டேன்னா நீ என் தலையில ஏறி ஆணி அடிச்சு போட்டோ மாட்டி பூ மாலை போட்டுருவேன்.
ட்ராவலிங் அதிகமாக பண்ணுறீங்கன்னா ஸோ ஹிந்தி வந்து ரொம்ப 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 உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஹிந்தியெல்லாம் சும்மா நம்ம மொழியை நாசம் பண்ணிட்டானுங்க அவனுங்க உள்ளே வந்தானுங்கன்னா.
நம்மளும் அவங்க நாடுக்கு போனதுக்கு அப்புறம் ஹிந்தி பேசணும் இல்ல, அங்க போயிட்டு நம்ம வேற ஏதாவது பாஷையில பேசிட்டு அப்புறம் அடிபட்டுட்டு வந்துடக்கூடாதுக்காக தான் நல்லதா சொல்றாங்க.
இதை கற்றுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பானிபூரியும் பேல் பூரியும் தான் சாப்பிட முடியும், சமோசா தான் சாப்பிட முடியும்.
You will visit whole India, no? There is one language, Gujarat or Rajasthan. Find one language which will be familiar to everyone, which is Hindi.
First வந்து எக்ஸாமை கொண்டு வந்து tamil ஃபஸ்ட்டு வைக்கணும். சப்போஸ் tamil கற்றுக்கிட்டு இங்கே வராங்கன்னா ஓகே.
ஹிந்தி அப்படின்னாலே இங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்க்கிறாங்கல்ல, அது ஏன்?
இந்தியை எதிர்க்கிறாங்கன்னா எங்கள் மொழியை நாசம் பண்ணிட்டு அவன் மொழியை எடுத்துன்னு வரானுங்க.
I am an English teacher in Chhattisgarh. Today we have talked to many peoples, the Tamil Nadu itself, and they are like they're happy in their comfort zone. My perspective that they are ready to switch anywhere, North Indian people, but here in their comfort zone, they like to stay here only. South Indians. If you want exposure and if you want to learn something new, you have to be like broad.
நான் சென்னை சேர்ந்தவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது வேணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் tamil பையன். ஒரு பெட்ரோல் வாங்குறதுக்கு பெட்ரோல் பங்குக்கு போகிறேன். ஒரு ஹிந்திக்கார பையன் இருக்கான். பெட்ரோல் கொடுப்பா, 80 ரூபாய்க்கு போடுப்பா அப்படின்னு சொல்லி நான் 500 ரூபாய்க்கு காசை கொடுக்குறேன். 420 ரூபா காசை கையில் கொடுத்துட்டான். எவ்வளோப்பா அப்படிங்கிறேன். சார்ஸோ பீஸ் அப்படின்னாங்க. நான் ஹிந்தியை பற்றி என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறேன். என்ன ரேட்டுப்பா சொல்கிறேன், என்ன பேசுகிற அப்படிங்கிறதுக்காக நான் 420 ரூபா கேட்டேன். இன்னொரு பையன், இன்னொரு பக்கத்தில் உள்ள பையன் 735 ரூபா அப்படின்னு நான் சொல்கிறான். என்ன நினைக்கிறான்? அப்போ தமிழனை வந்து அவன் வந்து ஏமாளியாக நினைக்கிறான். அப்போ எனக்கு இந்த ஹிந்தி தேவையா? எனக்கு இப்போ உன்னை நான் இப்படியே விட்டேன்னா நீ என் தலையில் ஏறி ஆணி அடித்து போட்டோ மாட்டி பூ மாலை போட்டுருவேன்.
நம்ம ஒரு டிக்கெட்டு போய் வாங்க போகிறோன்னா ஒரு சரியான ஒரு tamil பீப்புள் யாருமே கிடைக்கல. அவங்களுக்கு வந்து தமிழும் தெரியல, ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரியல.
வேற ஊர்லேருந்து இங்கே வராங்க, ஸோ பேசுகிறாங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கும். பட் அட்லீஸ்ட் அந்த ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்துக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா I think அது எல்லாருக்கும் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். டிராவலிங் அதிகமாக பண்றீங்கன்னா ஸோ ஹிந்தி வந்து ரொம்ப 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 உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஹிந்தி ரொம்ப ரொம்ப நிறைய பேர்கிட்ட கன்வே ஆகிற ஒரு விஷயம், பேசணும்.
ஹிந்தி படிச்சதெல்லாம் டெல்லியிலேருந்து வரவங்களாம் என்ன இங்கிலீஷாக படிச்சுட்டு வராங்களா? ஹிந்தி படிச்சுட்டு தானே இங்கே தானே வராங்க. நம்ம யாரும் tamil படிச்சுட்டு யாரும் டெல்லியில் போய் பான் பராக கன் பராக போடல. அதனால் ஹிந்தியெல்லாம் சும்மா நம்ம மொழியை நாசம் பண்ணிட்டானுங்க அவனுங்க உள்ளே வந்தானுங்கன்னா. இப்போ எவ்வளோ குஜராத் அங்கெல்லாம் பார்த்தீங்களா அவங்க மொழி போயிடுச்சு.
நிறைய பேர் அதை வேண்டாம்னு நினைக்கிறவங்க அது புரிதல் இல்லாமல் அதை வந்து அவாய்ட் பண்றாங்க, அதை வந்து முரணா பார்க்குறாங்க அப்படின்னா புரிதல் இருக்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தின்றது எங்கே ஒன்று சர்வை பண்றதுக்கு ஹிந்தி ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்.
ஹிந்தி நேஷ்னல் லாங்குவேஜ்ன்ட்டு ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா நல்லா இருக்கும்.
இதை கற்றுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? பானிபூரியும் பேல் பூரியும் தான் சாப்பிட முடியும், சமோசா தான் சாப்பிட முடியும்.
செல்லான் ஃபில் பண்ணணும்னா கூட இதை ஃபில் பண்ணிட்டு போய் கொடுத்தோம்னா அவன் இன்னும் ஒழுங்கா ஃபில் பண்ணவே இல்லையா, ஹிந்தி கூட உங்களுக்கு தெரியாதா? சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, tamil மட்டும்தான் தெரியும். அவங்க கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இருக்கும், ஏதோ இருக்கிறத எடுத்துட்டு போவாங்க. அதுலயும் பிரச்சனையா இருக்கிறதுனால தான் அந்த ஹிந்தியை வெறுக்கிறாங்களோன்னு தோணும்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம்.
ஓகே.
இப்போ என்கிட்ட நீங்க தமிழ்ல பேசுறீங்க.
ஆமா.
உங்க மதர் டங் தெலுங்கு, உங்க வீட்டில் நீங்க வந்து தெலுங்கு பேசுறீங்க.
ஆமா.
இப்போ நீங்க வெளியில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா இங்கிலீஷ் உங்களுக்கு இருக்கு.
ஆமா.
அப்ப ஹிந்தி அப்படிங்கிறது வந்து
யூஸ் இல்லைன்றீங்களா?
தேவைப்படல தானே? இப்போ யார்கிட்ட நீங்க பேச
இப்போ தேவைப்படல, but maybe outside Tamil Nadu போனா தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
இப்போ நார்த் இந்தியாலாம்
நார்த் இந்தியாவில் போனால் என்ன பண்ணோம்?
அங்க இருக்கிறவன் தான் இங்க வந்துன்னு இருக்கிறான்.
நார்த் இந்தியாவில் போனால் அழுக்கு தண்ணியில் குளிக்கணும், ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு வரணும், ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்.
இங்க இருக்கிறவன் இங்க வந்தா போதும்.
வேற என்ன இருக்குது எங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்?
தமிழ்ன்னும் போது இங்க இருக்கும்போது tamil தேவைப்படுது தான். ஸோ எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிட்டாலும் நல்லது தான். It's not like ஒன்று ரெண்டு தான் தெரியணும்னு ஒன்றும் கிடையாது.
அதான் ஸ்கூல்லேயே எல்லா மொழியும் இருக்குது, யார் வேணால் எது வேணால் கற்றுக்கலாம். ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம், என்ன வேணால் கற்றுக்கலாம். அவங்க ஹிந்தி கற்றுக்கிறவங்கள யாருன்னா அடிக்கிறாங்களா போய்? இல்லை, கற்றுக்கிறவங்க கற்றுக்குறாங்க. கற்றுக்காதவங்கன்னா ஏன் எனக்கு இந்த சோறு பிடிக்கலன்னா அந்த சோறு எடுத்துன்னு வந்து எனக்கு திணிக்கிற, இட்லி போதும்ன்றேன், நீ எத்தனை வந்து பானிபூரி சாப்பிடுன்னு என்னையா திணிக்கிற, எனக்கு வானான்ற.
இந்த தமிழ்நாடுக்கு வந்து ஹிந்தி தான் கத்துக்கிட்டு கிடையாது. அவங்க வந்தோடனே தமிழும் பாதி கத்துக்கிறாங்க. நம்ம ஏன் ஹிந்தி பேசி பழகக்கூடாது? நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க. நம்மளும் அவங்க நாடுக்கு போனதுக்கு அப்புறம் ஹிந்தி பேசணும் இல்ல, அங்க போயிட்டு நம்ம வேற ஏதாவது பாஷையில பேசிட்டு அப்புறம் அடிபட்டுட்டு வந்துடக்கூடாதுக்காக தான் நல்லதா சொல்றாங்க.
You will visit whole India, no? There is one language, Gujarat or Rajasthan or wherever, or Uttarakhand or Kashmir. You will find one language which will be familiar to everyone, which is Hindi. So it is important to learn Hindi from my perspective.
Hindi மொழி தெரிஞ்சவங்க ரொம்ப அழகா தமிழும் பேசுறாங்க, ரொம்ப அழகா tamil பேசுறாங்க, அது கேட்கறதுக்கு அழகா இருக்கு. அவங்க அந்த மொழியை சேர்ந்தவங்க இங்க வந்து தமிழும் தெரிஞ்சுக்கிட்டு ஹிந்தியும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துட்டு ஒரு லைஃப் லீட் பண்றாங்கன்னா, நம்ம tamil நம்ம ஏன் ஒரு ஹிந்தியை வந்து கத்துக்கிட்டு ஹிந்திக்காரங்க கூட பேசக்கூடாது? சென்னையில தான் குப்பை கொட்ட போறீங்கன்னு வச்சுக்கோ, அவங்க tamil கத்துக்கிட்டு ஏதோ ஒன்று பேசுறாங்க நம்ம கிட்ட. நானும் திணறேன், ஐயோ என்னடா நமக்கு ஹிந்தி தெரியலையே அப்படின்னும் போது. பட் ஹிந்தி பாட்டெல்லாம் கேட்குறோம், ரசிக்கிறோம், அது வேற.
You from?
I'm from Chhattisgarh.
Okay, what is your mother tongue?
Because I belongs to Banaras, UP. Okay, there we speak Bhojpuri. And then like my mummy and my father is working in Chhattisgarh. So I am there in Chhattisgarh and I have learned Chhattisgarhi as well. So for me, my mother tongue is Hindi.
Your mother tongue is India.
Yes, my mother tongue is Hindi.
You're from Chhattisgarh, your mother tongue is Hindi.
Chhattisgarh. Yes.
Okay. Gujarati knows Gujarati.
Yes, yes, not 100, I'm telling it. Not 100% people.
Meaning is Hindi is killing their language. Now, we are aware of our own language and we are learning other language like Hindi or whatever, German or French, whatever you want, you can learn.
No, you know, yes.
That is your rights.
Yes, of course.
No.
Of course. If you want to learn Hindi, you will learn Hindi. If your need is Hindi, you learn Hindi. If you don't need, you don't learn. It's not about that. No one is forcing you to learn Hindi. Okay? Whatever you feel like, you do that. And no language should overlap other language, because every person, every native place, every state have their own language, and we should respect each other's language. So no, it's not about Hindi or Telugu or something like that. It's all about government agenda. I think so.
First வந்து எக்ஸாமை கொண்டு வந்து tamil ஃபஸ்ட்டு வைக்கணும். சப்போஸ் tamil கற்றுக்கிட்டு இங்கே வராங்கன்னா ஓகே, அதை வந்து நம்ம வந்து அனுமதிக்கலாம். மற்றபடி ஹிந்தி மட்டும் தெரியும், நமக்கு tamil வேணாம் அப்படிங்கிற மெயின் செட்லேயே அவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே செட் ஆகாது. அதனால தான் எதிர்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து பண்டைய கால மொழினாலே tamil மொழி தான் ப்ரோ. அதை வந்து நம்ம மறைச்சிட்டோம்னா ஹிந்தி தான் வந்து நமக்கு வந்து இந்தியாவில் வந்து பெரிய மொழின்னு சொல்லிட்டு கொண்டு வரதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ பீட்ஸு, அந்த கவரிங் ஐட்டம் எல்லாமே, மெட்டீரியலு, அந்த தோல் ஐட்டம் எல்லாமே வந்து பாம்பே சைனாலேருந்து இறக்குமதி ஆகுது. அப்போ முதல் மாநிலமாக இருக்கிறது வந்து பாம்பே டெல்லிங்கிறதுனால அங்கேருந்து இறக்குமதி ஆகிறதுனால இங்கே கொண்டு வந்து மக்களை கொண்டு வந்து திணிக்கிறீங்க ஹிந்தி படி அப்படின்ட்டு. இப்போ இந்த சைடு சைனா இது மாதிரியான உலக நாடுகள் இந்த சைடு தமிழ்நாடு சைடு இருந்தால் இப்போ நான் சொல்கிறத நீ கேட்டிருப்ப.
பாப்பா வந்து ஸ்கூல் படிக்கிறாங்க.
ஆமா.
பாப்பா, நீங்க வந்து ஹிந்தி உங்களோட ஸ்கூல்ல நீங்க கத்துக்கிறீங்களா?
ஆமா.
ஓகே. உங்களோட மதர் டங் தெலுங்கு?
ஆமா.
கரெக்டுங்களா? உங்களுக்கு ஹிந்தி எழுத படிக்க தெரியுமா?
தெரியும்.
இது உங்களுடைய தெலுங்கு எழுத படிக்க தெரியுமா?
தெரியாது.
தெரியும்.
ப்ராப்ளம் நினைக்கிறீங்களா இல்ல நினைக்கிறீங்களா?
ப்ராப்ளம் தான், ஆக்சுவலி ப்ராப்ளம் தான். எனக்கும் தெரியாது. ஸோ அதனால நானும் வீட்டில் தான் கத்துக்கிட்டேன் என் மதர் டங்க கொஞ்சம் எழுதுறது.
ஒரு 4-5 ஜென்ரேஷனுக்கு அப்புறம் தெலுங்கு பேசுறதுக்கும் தெரியாம போயிடும்ல.
ஆமா, தெரியாம போயிடும்.
அப்ப ஹிந்தி இப்போ ப்ராப்ளமா இல்லையா?
கரெக்ட் தான். அட்லீஸ்ட் மதர் டங்காவது வந்திருக்கணும். அதுக்கப்புறம் என்ன லாங்குவேஜ்னாலும் கத்துக்கலாம்.